Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. நாம் இன்றைக்கி கிறிஸ்பியான ரொம்ப டேஸ்டியான ஒரு eveningsnacks தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓவன் எதுவுமே தேவை கிடையாது. இது எல்லாராலையுமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் அதோட பக்கவான ஈவினிங் டீ டைம் ரெசிபியாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஈஸியான ரெசிபியை குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். அண்ட் இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்து இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நாம் சேர்த்த உப்பு ஆயிலும் மாவோட எல்லா பகுதியும் படுற அளவுக்கு இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இது சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். தண்ணி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் நிறைய சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த மாவை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு இப்போ நாம் ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு நான் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதோட வாசனைக்காகவும் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் சூடாகியதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட பச்சை வாசனை போய் கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் இதை நல்லாவே தாளிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ நாம் சேர்த்த வெங்காயம் எல்லாமே லைட்டான ஒரு பொன்னிறம் வரும் வரைக்கும் இதை நல்லாவே வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்டவ்வை இடையிடையில் ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இதை நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருந்தாலே போதும். அவ்வளவுதான், நம்ம ஸ்டஃபிங் சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சு எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுமே அரை மணி நேரம் நல்லாவே ஊறிட்டு இருக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எவ்வளவு சாஃப்டாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த மாவை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நான் அடுத்த ரெண்டரை கப் மாவில் எனக்கு அஞ்சு உருண்டைகள் கிடைச்சிருக்கு. இப்போ உங்கள் ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி விட்டு இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி டெப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ரோலர் வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு மெல்லிசாக நீள்வட்ட ஷேப்பில் ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஷீட் இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கணும். இப்போ இந்த ஷீட்டில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காய ஸ்டஃபிங்லேருந்து ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கப்புறமா இந்த ரெண்டு ஓரங்களையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். இதுக்கப்புறமா அடுத்த ரெண்டு சைடையுமே ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா உருண்டைகள்லையுமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இதை நாம் பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கும்போது இந்த மாதிரி மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. ஷெடோ ஃப்ரை பண்ணினாலே போதும், டேஸ்ட்டுமே மாறாது. நாம் சேர்த்த ஆயில் நல்லாவே சூடாகியதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஒரு சைட் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்த சைட் திருப்பி போட்டு விட்டுக்கொள்ளலாம். இது உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். வெளியில் நல்ல மொறு மொறுப்பாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. என்னை போல் முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.